ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சலுப்பு காலங்காத்தால
நீ என்ன ஜாவல?
நான் மச்சிருக்கேன். எப்போ
ஐயோ, பையன் தூக்கத்துல வந்துச்சுட்டான்.
ஏனென்றால் சிவனிடம் வரமாவது வாங்கிய உடனே நானும் என்னுடைய மனைவியாவட்டவள் சேர்ந்த உடனே இப்பொழுதுதான் என் மனைவியாவட்டவளோ நிறமாத கர்ப்பிணியாக உள்ளார்.
அரே,
இப்பொழுது என் மனைவியை பார்க்க வேண்டும். ஏய், பொண்டாட்டி உள்ள இருக்கிறா, சைஸா கை பிடிச்சு கூட்டிட்டு கூட்டிட்டு சைஸா
நான் பாத்துக்கிறேன். போங்க போங்க போங்க, பாத்துக்கிறேன் போங்க. போடா
போட்ட. என் பொண்டாட்டி மாச்சமா இருக்கிறாடா, என் பொண்டாட்டி மாசமா இருக்கிறாடா.
ஆ சரி போ. உன் பொண்டாட்டி மாசமா இருந்தாலும் கிணத்துல
ஓ
அடிக்கிறீங்களா? குழந்தை நடிக்காது.
ஐயோ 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 வலிக்குதுடா அப்பா.
அதுக்குதான் அதுக்குத்தான் சொல்றேன், போண்டா திங்காத கட்டிக்கிச்சின்னு.
ஐயோ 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 அடிவேல வலிக்குதுடி அம்மா.
வயிறு வலிச்சா செவனாப்பு குடி, என்ன என்ன பண்ண சொல்ற?
ஐயோ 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 அப்பா, கடு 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 கடுன்னு வலிக்குது. ஐயோ ஐயோ அப்பா.
அது அப்படித்தான் இருக்கும், சரியா போயிடுவா.
ஐயோ மெதுவா நடந்து போடி அம்மா.
நான் வேகமா வேலைத்தப்ப
ஐயோ எப்பா வலிக்குது. ஐயோ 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 எப்பா.
ஏன் அப்படி கத்துற?
அட ஐயோ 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 புடிடா எப்பா.
ஆட
ஐயோ அம்மா.
ஏ மத்தானா, பிள்ளைக்கு கேன்சர் கட்டி ஆட்டுக்குதுடா.
ஐயோ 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 எப்பா.
யோசாமி
ஐயோ அடிமையில வலிக்குதுடா அம்மா.
என்னத்த தின்னு தொலைஞ்ச?
ஐயோ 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 ஒண்ணு முடியலடா எப்பா. ஐயோ
பிள்ளைக்கு பாடி கீடி தான் தெரியுது.
ஐயோ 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 வலிக்குதுடா எப்பா.
என்னாச்சு? என்னாடி சங்கோதர மாதிரி
ஐயோ வலிக்குதுடா எப்பா.
எந்த இடத்துல வலிக்குது?
ஐயோ அடிமையில வலிக்குதுடா அம்மா.
அட்டிமாவு வலிக்குதுன்னா அப்ப எது
ஐயோ ஐயோ சரி வலிக்குதுடா எப்பா, அடிவயிறுல வலிக்குது.
என்ன தச்சோடுக்குது?
ஏ உனக்கு தெரியாதடா, மாசமா இருக்கண்டா. ஐயோ பேசுனா கூட அங்கங்க இழுத்து பிடிக்குதே.
உனக்கு அப்ப அங்க பண்ணும் போது நல்லா இருந்துச்சா?
ஐயோ நறுக்கா நறுக்காடு குத்துதே அப்பா.
ஏன் பொக்கியா பொக்கியான்னு தான் குத்துறது.
ஐயோ அடிமையில வலிக்குதே அப்பா. ஐயோ புடிடா அப்பா, நல்லா புடிடா, அழுத்தி புடுறா அப்பா.
நான் முன்ன முன்ன என்ன நான் இப்ப நான் டாக்டராயா
ஐயோ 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 இங்குதான் சுருக்கு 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 வலிக்குதே அப்பா.
அப்படித்தான் இருக்கு. சரியா அப்படின்னா வந்து அந்த சேருக்கு எடுத்தாங்கடா.
ஐயோ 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 அம்மா. ஓ
ஏதோ எடுத்தா தோண நீ வாரம் மம்முட்டி புண்டையாட்டம் ஏதோ எடுத்தாடா
ஐயோ
எடுத்தாடா.
ஆமா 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 ஆமா.
மேல கை போட்டு
ஐயோ அம்மா, ஐயோ வலிக்குது, நல்லா புடிடா அப்பா.
இங்கே வலிக்குதா சாமி?
ஐயோ எல்லாமே வலிக்குதுடா அப்பா.
வலியில எங்க பிடிச்சாலும் தெரியலையாட்டம்.
ஐயோ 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 இடுப்பெல்லாம் வலிக்குது அம்மா.
அதுமா வலிக்குது.
ஐயோ ஐயோ எல்லாமே வலிக்குதுடா அப்பா.
ஆடாத ஆடாத இரு, குமியாத, குழந்தை குறை குழந்து போயிடும்.
ஐயோ அப்பா
கொஞ்சம் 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 முன்னா கொஞ்சம் கொஞ்சம் முன்னா
ஐயோ ஐயோ
இவன் கிட்ட அக்க போரு.
பெஞ்சு போட்டா பெஞ்சு போட்டுட்டா
சாவு மொத்தம் போடுவியா?
போடுறேன்.
போடு,
ஐயோ, ஏதாவது பண்ணுடா சீக்கிரம்.
கவுத்தி விடுறா.
டேய், ஐயோ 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 ஐயோ, என்னடா பண்ற?
இராயா
டேய் தாயாளி பையனை வலிக்குதுடா.
புண்டா அழிக்கிறதுனா என்ன என்ன பண்ண சொல்ற?
ஐயோ நிக்க முடியலடா.
அவத்த நப்பி விட்டு வந்து வாங்கிக்கிறதுங்கிறான்.
ஐயோ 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 வலிக்குதுடா அப்பா.
தப்பு தப்பு ஐயோ கொடுத்து விட்டு நம்மளே அக்க போரு.
ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ மெதுவா புடிடா அப்பா.
நான் புடிக்கவே இல்லை போ.
ஐயோ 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 ஐயோ, அடே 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 வாடா அப்பா வலி.
இந்த குழந்தை பிறந்தானே செத்தான போங்க. எனக்கு பயமாக்குது இல்ல.
ஐயோ வலி ஒண்ணு போறதுக்கு முடியலடா அப்பா.
கத்தாதாயா குழந்தை நலிங்குமாயா.
ஐயோ தலால வலிக்குதுடா அப்பா.
சால
ஐயா ஐயா அந்த இடத்துல சுருக்கு சுருக்குதுடா அப்பா. ஐயோ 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 அப்பா.
எப்ப குழந்தை பிறந்துன்னு நம்ம எப்ப வீட்டுக்கு போறது?
ஐயோ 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 அப்பா. ஐயோ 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 அப்பா.
புண்டையில கொழுவு காய்ச்சி ஊத்த இல்லாட்டா தொட்டாவே கத்துற.
ஐயோ சுருக்கு சுருக்குங்குதுடா.
எப்படி நான் நான் எதை வச்சு வெளியே எடுப்பேன்?
ஐயோ நீ நீ தொட்டாதாடா வலிக்குதுடா அப்பா.
கொஞ்சம் அப்படியே வாயா.
ஐயோ மெதுவா புடிடா அப்பா. ஐயோ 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 அப்பா. ஐயோ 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 அப்பா. ஐயோ ஐயோ டே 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 ஐயோ புடிடா அப்பா.
நான் பொழைக்க மாட்டேன்டா
ஐயோ ஐயோ வலிக்குதுடா.
இந்த கூத்துலயே நான் சாவறேன்.
செத்து போயிருங்க அம்மா. ஐயோ அப்பா. ஐயோ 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 மெதுவா தூக்குடா. ஐயோ ஐயோ அப்பா. ஐயோ கால் தூக்காதடா.
சொல்லுப்பா,
ஐயோ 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 அம்மா அம்மா.
உனக்கு வலிக்கு தெரியும், எனக்கு உசிறு போயிட மாட்டேங்குது.
ஐயோ மெதுவா தூக்குடா அப்பா. ஐயோ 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 காலை விட்டு வைக்காதடா அப்பா. அங்கதானே வலிக்குது அப்பா. ஐயோ ஐயோ ஐயோ
மவத்துல இருந்து எப்படியா என் காலுக்கு வலிக்கும்?
ஐயோ ஐயோ அப்பா. ஐயோ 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 வலிக்குதுடா டேய்.
நான் எப்படி என் காலை அது
ஐயோ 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 எப்ப நீ தாண்டா தூக்கி போட்ட எப்ப. ஐயோ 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 ஐயோ
அருள் பொம்முன்னு கிடக்குது. பேண்ட் இருந்தா கூட
டே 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 மெதுவாடா. ஐயோ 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 எப்பா. ஐயோ ஐயோ
இது அந்த உக்கால உங்க சோப்பிடுறா.
ஸ்டெத்தஸ்கோப்.
கிழவில வர மாட்டாங்களா?
ஆ?
கிழவி கூட்டு வந்து பாரு.
நான் யாருங்கிற டாக்டரா?
ஏதோ கிழவி கிழவின்னு கூட்டு வா.
குழந்தை எப்படி இருந்து பார்த்தா தான் கிளம்பி வருவான்.
சரி, பாரு.
ஆடா, நீ செக்கப் பண்ற. ஏய் ஏய், எங்கடா வச்சு பாக்குற?
ஐயா உனக்கு கொஞ்சம் பிளச்சரி மீறிக்கிச்சு.
இல்ல கார் மீறிக்கிச்சு.
உன்னை மேட்ரு ஜீக்கத்துக்கு தான் தூக்கணும்.
ஐயோ, என்ன சொல்ற?
ஆமா,
ஐயோ, எப்பதானே ரொம்ப வலிக்குது எப்பா.
ஒரு ஆளுக்கு மேல ஜீக்கத்தில் விட மாட்டாங்க. நீ மாசமாக்குற ஆஸ்டேனா தான் ஊர் சனமே வரும்.
ஐயோ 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 ஐயோ, டே படுக்க வைடா, முதல்ல
என்ன
சரி அந்த மருத்துவ கலை
படுக்க வைடா எப்பா.
படுக்காயா
டே டே டே, ஐயோ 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 எப்பா, ஐயோ டே வலிக்குதுடா.
நம்ம எப்படி தூங்கும்? எப்படா பிரசவம் பார்க்கறது?
டார்ச் லைட் தரேன், பார்த்து விடு.
டேய் இங்க பாரு, எங்க ஊர்ல ஒரு கிழவி இருக்கிறா. அவளை வர வர சொன்னா அவ பிரசவ பாப்பட நல்லா பாப்பா. அந்த கிழவி ஆயுதம் போட மாட்டா.
அட ஆயுதம் போட மாட்டான். ரெண்டாயிரம் போடுவாளா?
டே அவளை போய் கூட்டிட்டு வாடா, போடா.
ஏதோ எடுத்து வைக்கிற தலைக்கு
டே டே போடா எப்பா. டே போடா சீக்கிரம் டே எப்பா.
போறாயா?
ஐயோ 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 வலிக்குதுடா டே.
கிழவிக்கு போன் பண்ணுங்கடா.
ஐயோ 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 ஐயோ,
ஓட்டுனா போன் பண்றா போன் பண்றா கிழவிக்கு
வருதாங்க வருதா இல்லையா?
போன் பண்ணு.
ஃபோன் பண்ணுமா?
எக்கடா சீக்கிரம் வர சொல்லுங்கடா டே, கிளவி வர சொல்லுடா எப்பா.
ஹலோ ஹலோ, இப்பதான் ரிங்கு போதாட்டு இருக்குது. ஹலோ
எல்லாம் இருக்கு
ஹலோ,
நீங்க தொடர்பு வாடிக்கையாளர் செம்மையா ஜாக்கெட் போட்டு கொண்டுங்களா?
திருப்பி என்ன போன்ல இதெல்லாமா சொல்லும்.
அதான் பாரு. ஹலோ ஹலோ
செல்லு அடிச்சிட்டு இருக்குது, என்ன பண்றது?
ஹலோ, ஒரே கிளவி பேச மாட்டேங்குது. ஹலோ,
ஆ தள்ளாடி தள்ளாடியே இந்த பழுத்து கிளவி நான் வந்து ஆ தள்ளாடி தள்ளாடியே நான் நடந்து இந்த பழத்தி கிளவி நான் வந்தேன்.
ஐயோ அப்பா,
ஏன்னா தடி
என்ன பண்ற?
தடி பிடிச்சிட்டு மரத்தை பிடிக்கிட்டு வரா.
ஏ பேராண்டி, பாப்பா, எனக்கு நடுக்கூதிடா.
ஓய் ஆ ஆ பாட்டி, நடுக்குது நடுக்குது நடுக்குது.
எல்லாத்துக்கும் அங்கதான் ஆயா.
சில்ற மாதிரி பேசாதீங்கடா.
சேராயா பாட்டி?
பேராண்டி, ஆளுக்கோ பிளஸ் வலியாமா?
ஆமா ஆமா, பிரசவலி
ஆறுக்கு பூச்ச வலி
எங்க எங்க தங்கச்சிக்கு எங்க தங்கச்சிக்கு
எங்க அப்படியே புடிச்சு விடுறா பேராண்டி.
ஆ எங்க பிடிக்கணும்? ஆ கால் மேல போட்டு தள்ளிட்டா கிளவி.
ஐயோ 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 ஐயோ
இது பொழைக்காது பேராண்டி,
ஏன் பாட்டி?
ஐயோ
இது அவ்வளவுதான்.
அட பிரசவலி பிடிச்சிருச்சா?
ஐயோ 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 வலி ஐயோ அப்பா ஐயோ சுருக்க சுருக்குதே அம்மா. ஐயோ ஐயோ அப்பா ஐயோ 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 ஐயோ
பாட்டி எதுக்கு அடிக்கிற பாட்டி?
விளக்கண்ணு கொண்டா பேராண்டி.
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ
என்னடா பண்ற? ஏ நக்கிரியா கிழவி.
போறக்கணாண்டி போறக்கணும்.
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ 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 அப்பா
கிளவி என்ன புரோட்டாக்கு மாவா பேனையரா?
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ ஐயோ வலிக்குது அம்மா. ஐயோ கிளம்பி மெதுவா பரடி முண்டை.
அது என்ன
ஐயோ வலிக்குது முண்டை.
பத்தாத்துக்கு தேவையா முண்டை
ஐயோ ஐயோ அப்பா வலிக்குதுடாரே.
குழந்தை
ஏ கிளம்பி வலிக்குதுடி முண்டை.
குழந்தை குறுக்குன்னு போயிருந்ததியா.
ஓ
ஓய் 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 ஓய், ஏன் பாட்டி?
இந்த பிள்ளையாத புந்து எதுக்குதா சுத்தம் பண்ணணும்.
எது எது? அட பிள்ளாடு.
ரொம்ப சீரியஸ் கண்டிஷன். எடுங்க எடுங்க எடுங்க, பிள்ளையாடு கத்தி எடுங்கடா.
ஐயோ ஐயோ கிளம்பி ஐயோ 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 அப்பா ஏ மெதுவா பரடி கிளம்பி முண்டை அழுப்ப முண்டை.
ஆச்சு ஆச்சு.
ஐயோ ஐயோ
ஆ பாட்டி, இந்த பாட்டி
இது
ஐயோ
பிள்ளாடு எடுத்துட்டு சொன்ன பிள்ளாடு.
மண்டை கூதி மாதிரி பண்ணா கோவம் வந்துடும்.
ஏன் என்னாச்சு?
கத்தி கேட்டா என்னடா இதை தூக்கிட்டு வர?
நீ தான் பிள்ளாடி காட்ட அந்த கத்தி எடுத்துட்டு வந்த.
ஆ சரி எடுத்துட்டு வா. நீ ஒன்றும் கவலைப்படாத, குழந்தை நார்மலாக தான் இருக்குது.
ஐயோ ஐயோ
பிறகுற கண்டிஷன். தலையை நேரம் வச்சுக்க.
ஐயோ
இப்ப என்ன தின்ன?
பழைய சோறு பழைய சோறு தின்னுபுட்ட கிளவி.
நீச்ச தண்ணி குடிச்சியா?
அதெல்லாம் நீச்சு தண்ணியெல்லாம் குடிச்சனே, என் புருஷன் குடிச்சா
ஆ சுடு தண்ணி காய வச்சு சுருக்குன்னு ஊத்தனியா?
எது மேல?
எது மேல ஊத்து?
ஐயோ வலிக்குதுடி.
அப்படித்தான் இருக்கும்.
ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா, சுருக்கு சுருக்குங்குதுடி கிளவி.
என்ன கொஞ்சம் படுத்துக்க படுத்துக்கா. ஆச்சு ஆச்சு. கொஞ்சம் தொலைலாம் டைட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் குழந்தை பிறகுற லெவலு தான், கவலைப்படாத. ஆ அம்மா, உனக்கு பாவம் பள்ளிக்கூடம் இன்னும் உடையல. ஆமா.
ஐயோ பள்ளிக்கூடமும்.
இல்லடா,
நல்லா தான் நல்லா தான் இருக்குது பள்ளிக்கூடம்.
ஆ இந்த பள்ளிக்கூடம் இல்லடா, பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் நல்லா தான் இருக்குது. ஆ அப்படி அப்படி.
இந்த வெள்ளக்குது படிச்சா
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆமாடி, ரெண்டு இப்ப ரெண்டு நாளா உழுவுதுடி, இப்ப ரெண்டு நாளா உழுவுது.
படிச்சா எப்ப இருந்து படுது? என்ன வீட்டுல போனோமா?
ஐயோ ஐயோ, வெள்ளப்படுதுடி கிளவி.
என்ன உழுவுது? வெள்ளப்படுதா? சரி,
ஐயோ ஐயோ மெதுவாடி. ஐயோ ஐயப்பா, ஐயோ
கேட் லைட் கொடுங்கடா, இருட்டாகுது இல்ல. சீக்கிரம் போய், டைம் ஆகுது.
ஆ
ஐயோ, ஏதோன்னு பண்ணுடி.
பண்றதுக்கு தாயா உள்ள பூந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ஏதோன்னு பண்ணுடி கிளவி. ஐயோ வலி போறதுக்கு முடியல அம்மா. ஐயோ கடவுளே.
இந்த குழந்தை பிறக்காதாயா?
என்ன பண்ணி?
ஏன் கிழவி,
பிறக்க
அட என்னதான்
இது எனக்கு ரொம்ப சந்தேகம்.
ஏன் என்ன காரணம் சொல்லு.
என்ன காரணம்?
பொம்பளையா இருந்தா தானே பிறந்து
ஏதோ
ஏப்பா ஏமா
ஏதோ பிரசவம் பாருத்தா பிறகுதா இல்லையான்னு.
கைப்புடலத்துக்கு அதை என்னடா பிரச்சனை ஆகிறது?
ஐயோ வலிக்குதுடி கிளவி.
என்னது
ஐயோ மெதுவாடி.
ஐயா எந்த இடத்துல இருக்குது?
ஐயோ அடி வயிற்றுலே வலிக்குதுடி அம்மா. ஐயோ வலி போறதுக்கு முடியலையே. ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ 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 கிளவி, ஐயோ ஐயோ
ஏ கிழவி இருடா.
திருமலாவா புதுடப்ப பாணி ஆகுது.
ஏண்டி இத்தனை அடைச்சி வச்சுக்கிற எப்படி குழந்தை வெளியே வரும்? குழந்தை வெளியே வருமாடி இத்தனை அடப்புக்குத
ஐயோ ஏடி எடுத்தியா இல்லையாடி?
எடுத்துப்பட்ட இரு மெயினா ஒண்ணு தொங்கிட்டு இருக்குது, என்னன்னு பாரு.
ஐயோ மெதுவா பண்ணுடி. ஐயோ
ஆ குழந்தை பிறந்துக்கும்.
ஐயோ
ஆ ஒண்ணு கவலைப்படாத. ஆ
ஐயோ அப்பா,
மறுத்து வச்சு
வராண்டி
ஏறாண்டி என்ன குழந்தையாவது பிறந்ததா?
கத்திக்கிட்டே திரியுது. குழந்தை வந்த பாட்டை காணும். குழந்தை பிறந்தா சொல்லி விடுறேன்.
ஏதோ ஒண்ணு பண்ணு வேகமா.
ஏதோ ஒண்ணு பண்ணி தான் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
நீ என்ன செய்வியா தெரியாது, ஏது செய்வியா தெரியாது. சரியா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஐயோ அப்பா,
ஆர்டி அவன் முண்டை கெழுட்டு முண்டை.
ஆறு ஆறு கழுத்து பூண்டு ஆறு வச்சு பாத்துக்கப்போ.
ஐயோ
ஐயா
பிரச்சனை பார்த்தா உனக்கு கழுத்து புண்டையா?
அத பாரு பாரு மாமா, உன்ன மாதிரி பெரிய மனுஷன் விட்டா யார் இருக்கிறா?
தர போடுகிற
பார்த்துட்டு ஆனா பொண்ணான்னு பார்த்து சொல்றேன்.
இறங்கு இறங்கு.
ஏன் மெதுவா தூக்கி விடுறி.
ஏய் தர்றங்க.
ஐயோ ஏ தண்ணி குடுறி, தண்ணி குடிடி.
தண்ணி ஆ தண்ணி குடிச்சு தாண்டி அவரு புழுத்திக்கிட்டு இருக்குது.
ஐயோ நீ தண்ணி குடுறி.
நான் கொடுக்க முடியாத, என் தண்ணியெல்லாம் விரிசல் விட்டு போச்சு.
ஏ ஆயா ஆயா மெதுவா தூக்கு ஆயா. ஐயா ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஏ ஐயோ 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 அப்பா, ஐயோ அப்பா,
வாங்க டக்குன்னு. ஆ பாடு
ஐயோ ஐயோ
பாடாயா
ஐயோ அம்மா, நல்லா புடிச்சு விடுறி அப்பா. ஐயோ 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 அப்பா, லவுக்குன்னு விட்டுறாதடி.
சாய். லவுக்குன்னு விட்டு தானே பிடிக்குது சாய். குஞ்சில காலை விடாத.
ஐயோ ஏ ஐயோ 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 அப்பா, ஐயோ ஐயோ இருடி.
அப்படியே வந்தாங்க. எங்கடா கத்தி? ஓடியா ஓடியா விட்டு அது கீழே விட்டு.
ஐயோ வாடி சீக்கிரம்.
ஐயா கடைசி சாங்கி பண்ணி போடுறேன்.
ஐயோ வலிக்குதுடி. ஐயோ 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 ஐயோ
சொக்கஞ்சார கைலாச்சஞ்சார சாமி பாதஞ்சார சொக்கஞ்சார கைலாச்சஞ்சார சாமி பாதஞ்சார. காய்கறிக்கு போறீங்க போட்டாதீங்க, சத்தம் போது போடுங்க.
ஐயோ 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 வாடி கிளவி. ஐயோ ஐயோ சரி.
நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆ குழந்தை பிறக்கிற டைம் தான்.